வணக்கம் மக்களே, நம்ம குலசை முத்தாரம்மன் கோயில் தசரா பற்றி நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். அந்த வகையில் இந்த வாட்டி பார்த்திங்கன்னா அதிகமாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணது மண்டோடு மாலை தான். எதுக்காக மண்டோடு மாலையை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோன்னா, நிறைய பேர் வந்து தப்பாக போட்டுட்ருக்காங்க, தெரியாமல் போட்டுட்ருக்காங்க. நம்மளும் பல வாட்டி சொல்லியாச்சு, மண்டோட்டு மாலையை வாங்கிட்டு நீங்கள் கோயிலில் போய் கொடுத்தாலும் கோயிலே போட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த மண்டோடு மாலை போடுற கரெக்டாக தப்பாக நீங்களே பார்த்துக்கோங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்காங்க. இப்போ அந்த மண்டோட்டு மாலையை போட்டு ரீல்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் சினிமா பாட்டுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. சினிமா பாட்டுனா சாமி பாட்டு கிடையாது, சினிமா பாட்டுக்கு நல்லா குத்துப்பாட்டு, லவ் சாங்க்கெலாம் போட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை நம்ம சொல்லி வீடியோ போட்டாலும் சில பேர் வந்து அதுக்குள்ள காரணத்தை சொல்லுங்கள், எதுக்கு மண்டோட்டு மாலை போடக்கூடாதுன்னு கேட்காங்க. இந்த வீடியோலாம் ஷார்ட்டாக சொல்கிறேன். துளசி மாலை நம்ம எதுக்கு போடுறோன்னா, நம்ம வந்து மாலை போட்ட டைமில் ஒரு நாளைக்கு 2 வேளை குளிப்போம். அதே போல் தலைக்கு எண்ணெய் வைக்க மாட்டோம். நம்ம உடம்புல உஷ்ணம் கூடும் கம்மியாகும். அதை கண்ட்ரோல் பண்ணுறக்காண்டி தான் நம்ம வந்து இந்த ருத்ராட்ச மாலை போடுறது, துளசி மாலை போடுறது. இதுக்காக தான் மாலையே போடுறோம். இப்போ நம்ம ஊர் கோயில் கொடைக்கெலாம் நம்ம மாலை போடாமையே அம்பாள் வந்து இறங்குவா, சாமி அருள் வரும், எல்லாம் நடக்கும். தசராவுக்கு ஏன் மாலை போடுறோம், ஐயப்பன் கோயிலுக்கு ஏன் மாலை போடுறோன்னா, அந்த நம்ம 2 நேரம் குளிக்கும், எண்ணெய் தேய்க்க மாட்டோம். அது 41 நாள் 48 நாள் எடுக்கும்போது அந்த உடம்போட உஷ்ணத்தை கட்டுப்படுத்தும். அதிகமாக இருந்தாலும் கம்மி பண்ணும், கம்மியாக இருந்தாலும் கரெக்டாக சமநிலைப்படுத்தும். அதுக்காண்டி தான் துளசி மாலை, ருத்ராட்ச மாலையெல்லாம் போடுறாங்க. இப்போ மண்டோட்டு மாலை வந்து போடக்கூடாதுன்னு நான் சொல்லலை. மண்டோட்டு மாலை எதுக்கு போடுவாங்கன்னா, அந்த அகோரியெல்லாம் காட்டில் பூஜை பண்ணுவாங்கள்ல, இல்லை மாந்திரம்லாம் பண்ணுவாங்கள்ல, அவங்க போடுவாங்க. அவங்க வந்து பிளாஸ்டிக்லேயோ சங்குலேயோ போட மாட்டாங்க. அவங்களையும் பார்த்தீங்கன்னா உண்மையான மனுஷனோட எலும்பை எடுத்து அதை வந்து மந்திரிச்சு அதில் கட்டி போடுவாங்க. அப்போ அது தனி பவர் உண்டு. அதுவும் சும்மா போட மாட்டாங்க. பல மந்திரங்கள் தந்திரங்கள் எல்லாம் பண்ணி தான் போடுவாங்க. நம்ம இங்கே வந்து சும்மா சீனுக்கு மண்டோட்டு மாலையை போட்டுக்கிட்டு ரீல்ஸை போட்டுக்கிட்டு, அதுவுமே வீடியோ போடுறவங்க எப்படின்னா மண்டோட்டு மாலை எல்லா மாலையும் வெளியே எடுத்து தான் போடுறாங்க. மாலையை வெளியே தெரியக்கூடாதும்பாங்க, சட்டைக்குள்ளே தான் மாலை போடணும். ஆனால் பார்த்தீங்கன்னா மாலை எல்லாமே வெளியே போட்டுட்டு வச்சுக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. போடாதீங்கன்னு சொன்னாச்சுன்னா அது மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன சொல்ல, இதுக்கு மேலே வந்து நம்ம எதுவும் சொல்கிறாப்புல இல்லை, அம்பாள் தான் வந்து சொல்லணும். நான் சொல்கிறதுல எதுவும் தப்பு இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், இல்லை சொல்கிற சரின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.